சொந்த கட்சியினரையும் அமைச்சர்களையும் கட்டுப்படுத்த முடியாமல் கையறு நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருப்பதாக அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் edappadi palanisamy விமர்சித்துள்ளார். திருச்சி காவல் நிலையத்தில் தாக்குதல், காரைக்குடி பள்ளத்தூர் டாஸ்மாக் கடை மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, ராணிப்பேட்டையில் கஞ்சா போதை ரவுடிகளின் நடமாட்டம் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீராக இருந்ததாக குறிப்பிட்டுள்ள edappadi palanisamy தற்போது தமிழ்நாட்டில் நடப்பது மக்கள் ஆட்சியா அல்லது ஜார் மன்னர் ஆட்சியா என கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க இயலாத நிலையில் இருப்பதாக தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அவர், காவல் நிலையத்தில் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். தொழில் நடத்துபவர்களை ஆளும் கட்சியினரும் சமூக விரோதிகளும் மிரட்டுவதாக கூறியுள்ள அவர், தலைமையின் கட்டுப்பாட்டில் கட்சியினர் இல்லை எனவும் ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் அரசு ஊழியர்கள் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சொந்த கட்சியினரையும் அமைச்சர்களையும் கட்டுப்படுத்த முடியாமல் கையறு நிலையில் முதலமைச்சர் இருப்பதாகவும் edappadi palanisamy கூறியுள்ளார். நிலவை ஆய்வு செய்வதற்கான சந்திராயன் 3 விண்கலம் அதிர்வு சோதனையில் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ நிலவை ஆய்வு செய்வதற்கு சந்திராயன் 3 திட்டத்தில் பணியாற்றி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பெங்களூருவில் உள்ள UR Rao செயற்கைக்கோள் மையத்தில் சந்திராயன் 3 விண்கலத்தின் அதிர்வு சோதனை நடைபெற்றது. அதாவது செயற்கைக்கோளை ஏவும் போது ஏற்படும் அதிர்வுகளை விண்கலம் தாங்குகிறதா என்று சோதிக்கப்பட்டது. இந்த சோதனை வெற்றியடைந்ததாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதன் மூலம் விண்கலத்தின் உறுதித்தன்மையும் பரிசோதிக்கப்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. இந்த சோதனை வெற்றி மூலம் சந்திராயனை ஏவும் திட்டத்தின் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் சந்திராயனை விண்ணில் ஏவ விஞ்ஞானிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். தெலங்கானா மாநிலத்தில் வெயில் சுட்டெரித்த நிலையில் சட்டென்று வானிலை மாறி மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஹைதராபாத் அருகே உள்ள விக்ராபாத் மாவட்டத்தில் சுமார் 2 மணி நேரம் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது.
நிலையில் சட்டென்று.
அம்மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் ஆலங்கட்டியுடன் மழை பொழிவையும் காண முடிந்தது. ஆலங்கட்டி மழையால் சாலை முழுவதும் வெண்ணிறத்தில் காட்சியளித்தது.
వాయమ్మో, చచ్చిపోతారు బయట ఎవరన్నా.
ஹைதராபாத் நகரின் ஒரு சில பகுதிகளிலும் பரவலாக கனமழையை காண முடிந்தது. கோடை காலத்தையொட்டி அம்மாநிலத்தில் பள்ளிகள் அரை நாள் மட்டுமே இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் எதிர்பாரா கனமழையால் மக்கள் இதமான சூழலை அனுபவித்தனர். இனி சில முக்கிய செய்திகளை ஒரு நிமிட தொகுப்புகளாக பார்க்கலாம்.
உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என்று தனியார் மருத்துவமனையின் மருத்துவர் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் EVKS இளங்கோவனுக்கு புதன்கிழமை மாலை மூச்சுத் திணறலுடன் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதையடுத்து அவர் போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு இதய மற்றும் மூச்சுத் திணறல் சம்பந்தமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. இந்நிலையில் EVKS இளங்கோவனை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். அதன் பிறகு அமைச்சருடன் மருத்துவமனை மருத்துவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய இதய மருத்துவர் மூர்த்தி, இருமல் மற்றும் நுரையீரல் தொற்று காரணமாக இளங்கோவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அவருக்கு கொஞ்சம் இருமல் ஜாஸ்தியா இருந்தது. டெல்லி போனதுனால அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கலாம். அதுதான் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஒரு 2-3 நாள் இருந்துட்டா சரியா.
மேலும் EVKS Elangovan விரைவில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
எடப்பாடி பழனிசாமியின் உருவ பொம்மையை எரித்ததால் பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகியை மீண்டும் கட்சியில் இணைத்ததற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமார், பாஜகவின் இந்த செயல் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவதை போன்றது ஆகும் என்றார்.
எச்சரிக்கை செஞ்சுட்டோம், அதோ இதோட நிறுத்திங்கன்ட்டு இல்லையா? சரி, நாங்க சொன்ன பிறகு இடைநீக்கம் பண்ணல. நீங்க இடைநீக்கம் பண்ணி யார் ரத்து பண்ணீங்க நீங்க? அப்ப வந்து கண் துடைப்பாது. அதனால நான் திரும்ப சொல்றேன், கொழுந்து விட்டு எரிகின்ற தீயில எண்ணெயை ஊத்தாதீங்க, அது நல்ல விஷயம் இல்லை.
இதனிடையே வரும் காலத்தில் அமமுகவுடன் இணைந்து செயல்படுவோம் என ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருதரப்பினரும் இணைந்து போராட்டம் நடத்திய பின்னர் பேசிய OPS ஆதரவாளர் சையத்கான், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோருடன் இணைந்து செயல்படுவோம் என கூறினார்.
ஓபிஎஸ் பத்தியோ டிடிவி பத்தியோ எங்களுக்கு கவலை கிடையாது. அதிமுகவும் அமமுகவும் இணைந்து செயல்படணும், அவ்வளவுதான். அது இது வரைக்கும் ரெண்டு பேருமே எதிர்ப்பு தெரிவிக்க அப்ப ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். இது வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து நீங்க ஏன் போனீங்க என்ன ஓபிஎஸ் கேட்கல, அவர் அமமுக தினகரன் கேட்கல, அதனால அவர் ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம், மறைமுகமான அர்த்தம்.
இதனிடையே பெரியகுளம் பகுதியில் நடைபெற்ற குடிநீர் தட்டுப்பாடு போராட்டத்தில் மது போதையில் OPS குறித்து அவதூறாக பேசிய நபர் மீது அவரது ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தினர்.
சென்னையில் 29,765 பேர் குடிநீர் வரியை செலுத்தவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2021-22 ஆண்டில் மட்டும் சென்னை மாநகராட்சியில் குடிநீர் வரி செலுத்தாதவர்களின் எண்ணிக்கை குறித்து RTIயின் கீழ் News18 Tamilnadu தொலைக்காட்சியின் சார்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் வாரியம் 29,765 பேர் குடிநீர் வரியை செலுத்தவில்லை என்றும் இது முந்தைய ஆண்டுகளை விட 2 மடங்கு என்றும் தெரிவித்துள்ளது. 2020-21 ஆண்டில் 12,148 பேர் குடிநீர் வரியை செலுத்தாமல் இருந்ததாகவும் 2019-20 ஆண்டில் 10,639 பேர் குடிநீர் வரியை பாக்கி வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் குடிநீர் வரி செலுத்துவதை ஆன்லைன் முறைக்கு மாற்றியதே சிக்கலுக்கு காரணம் என கூறும் பொதுமக்கள் ஆன்லைனில் வரி செலுத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். ஆன்லைனில் குடிநீர் வரி செலுத்துவதற்கான மென்பொருளில் உடனடியாக உரிய மாற்றத்தை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூதாட்டிகள் 2 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணாகரம் அருகே நாகரசம்பட்டியில் சரவணன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் பட்டாசு தயாரிக்கும் போது எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அங்கு ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் வெடித்து சிதறத் தொடங்கின. இதில் கடும் புகைமூட்டம் ஏற்பட்ட நிலையில் அப்போது தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த பழனியம்மாள் மற்றும் முனியம்மாள் ஆகிய இருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த சிவலிங்கம் என்பவர் பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விபத்து குறித்து பெண்ணாகரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பட்டாசு ஆலை உரிய அனுமதியுடன் செயல்பட்டதா, உரிய பாதுகாப்பு வசதிகள் இருந்தனவா என்பது குறித்து மாவட்ட நிர்வாகமும் சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. இதனிடையே உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அறிவித்திருக்கிறார்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்களுக்கான தொகுப்பூதியத்தை உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கான தொகுப்பூதியம் 7,500 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தொகுப்பூதியம் 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாயாக உயர்த்தி உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேபோல ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தொகுப்பூதியம் 12,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நல இயக்குநர்களின் கட்டுப்பாட்டில் இயங்கும் பள்ளிகளில் பணியாற்றும் 221 தற்காலிக ஆசிரியர்களும் காலியாக உள்ள 194 பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்கப்படுபவர்களும் பயனடைவர் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நடைபெற்ற கோவில் திருவிழாவில் பக்தர்கள் தலையில் தீ மூட்டி பொங்கல் வைத்து நூதன வழிபாடு நடத்தினர். சேப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் நடைபெறும் மாசி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். இதில் பக்தர் ஒருவர் தனது தலையில் சும்மடு வடிவில் துணியை சுற்றி வைத்து அதில் தீ மூட்டி அதன் மீது எவர்சில்வர் பாத்திரத்தை வைத்து பொங்கல் வைத்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார். மேலும் ஒருவர் சக்கர வடிவ துணியை மண்ணெண்ணெயில் நனைத்து அதை தலையில் வைத்து எரியவிட்டு அதன் மீது பாத்திரம் வைத்து பொங்கலிட்டு வழிபாடு நடத்தினார். குழந்தை பேறு வேண்டியும் உடல் நலம் பெற வேண்டியும் வருவோருக்கு இந்த பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதை சாப்பிடுபவர்களின் குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கை என்று கூறப்படுகிறது. கிரெடிட் கார்டில் பணம் எடுத்தால் ஆண்டுக்கு எவ்வளவு வட்டி செலுத்த நேரிடும்? இன்றைய நாணயம் பகுதியில் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் விஷ்ணுராஜ்.
கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பணம் எடுத்துட்டா அந்த நாளிலிருந்து நீங்க பணத்தை கட்டி முடிக்கிற வரைக்கும் அதுக்கான வட்டி செலுத்தணும். அது 100 ரூபாய் எடுத்தாலும் சரி. பொதுவா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணா பில் கட்ட 40 நாள் உங்களுக்கு அவகாசம் வழங்குவாங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணாலோ அல்லது ஆன்லைன்ல பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்க கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாதான் அது பொருந்தும். இப்போ உங்க கிரெடிட் கார்டை ஏடிஎம்ல போட்டு நீங்க பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 40 நாள் அவகாசம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இருந்தே நீங்க அதுக்கு வட்டி கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அது போக பணம் எடுத்ததற்கு ஒரு கட்டணம், அது மட்டும் இல்லாம அந்த கட்டணத்துக்கு ஒரு 18% GST அப்படின்னு சேர்த்து நீங்க செலுத்த வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்கும். இந்த வட்டி எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நீங்க எடுத்த தொகைக்கு மாசத்துக்கு 3.5% வட்டி வசூலிப்பாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு 42% வட்டி மட்டும் நீங்க செலுத்தணும். அதனாலதான் கிரெடிட் கார்டுல பணம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கறத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். கிரெடிட் கார்டுல இதுக்கு மேலேயும் பணம் எடுக்கணுமா அப்படின்றத எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமா யோசிங்க.